வணக்கம், இது அக்ஷரம் ஹிந்தி. இன்னைக்கு நாம் ஸ்ரீ சரவணா எஜுகேஷனல் அகாடமியால் நடத்தப்படக்கூடிய வாங்க ஹிந்தியில் பேசலாம் அப்படிங்கிற அந்த ஹிந்தி ஸ்போக்கன் ஹிந்தி கோர்ஸில் முதல் நிலையான ஆரம்பிகா, ஆரம்பிக்கக்கூடியதுங்கிறதுனால ஆரம்பிகா, அதில் இருக்கக்கூடிய முதல் பாடம் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். மே ஹூ, நான், ஐ ஆம், நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். நம்ம தமிழில் வந்து நான் அப்படின்னு சொன்னால் போதும் இல்லையா? அதுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷனோட இந்த பாடங்கள் இருக்குது, பார்க்கலாம். நாம் நம்மை பற்றி பிறரிடம் பேச வேண்டியிருக்கிறது. குழந்தை பேச தொடங்கும்போது தன் தேவைகளை பற்றித்தான் முதலில் பேசுகிறது. பெரியவர்களும் அப்படித்தான். நான், எனக்கு, என்னை, என்னால், என்னை பற்றி, என்னை விட, இந்த வார்த்தைகளைத்தான் நாம் அதிகம் பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள். நான் பையன் என்று சொன்னால் நான் பையனாக இருக்கிறேன் என்று பொருள். இருக்கிறேன் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமலேயே சரியாக புரிய வைக்கும் திறன் தமிழுக்கு உண்டு. ஆங்கிலத்தில் ஐ ஆம் அ பாய் என்று கூறுகிறார்கள். ஐ என்றால் நான், அ பாய் என்றால் ஒரு பையன். அப்படி என்றால் ஆம் என்பது என்ன? அதுதான் இருக்கிறேன் என்பதற்கான வார்த்தை. ஹிந்தியில் அதற்கு பயன்படுத்துவதுதான் who. May who, who அப்படிதான் சொல்லணும். ஹூங்கு ஹூம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. மே ஹூ என்றால் ஐ ஆம். மே லடுக்கா ஹூ, நான் ஒரு பையன். மே ராம் ஹூ, நான் ராம், ராமன். மே வித்யார்த்தி ஹூ, நான் ஒரு மாணவன். வித்யான கல்வி, அர்த்தின அதற்காக செல்பவன். கல்வி கல்வியை பெறுவதற்காக செல்றதுனால வித்யார்த்தி அப்படிங்கிறது அந்த வார்த்தை, மாணவன். இப்போ மே டேஷ் who அப்படின்னு போட்டு மே ஹூன்னு இருக்குது, அதுக்கு இடையில என்னெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை கற்றுக்கொண்டு விட்டீர்கள் அல்லவா? மே ஹூ இரண்டுக்கும் இடையில் என்ன வேண்டுமானாலும் போட்டு சொல்ல வேண்டியதை சொல்லலாம். ஸோ மே வக்கீல் ஹூ, நான் ஒரு வக்கீல். மே அத்தியாபக் ஹூ, நான் ஒரு ஆசிரியர். மே வியவஸ்தாபக் ஹூ, நான் நிர்வாகி, மேனேஜர். மே தானேதார் ஹூ, நான் ஒரு போலீஸ். சரியான ஹிந்தி வார்த்தையை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும் என்பதில்லை. இப்போது அதுதான் என்ன விஷயம், அந்தந்த வார்த்தைக்கு அந்தந்த ஹிந்தி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம தேட வேண்டியதில்லை. இங்கிலீஷ் வார்த்தையை அப்படியே போட்டு போலீஸ்மேன், நான் ஒரு போலீஸ்மேன், மே போலீஸ்மேன் ஹூ அப்படின்னு சொன்னாலே போதும். எப்படி நாம் தமிழில் ஆங்கில வார்த்தைகளை கலந்து பேசுகிறோமோ அதுபோல் ஹிந்தியிலும் ஆங்கில வார்த்தைகளை கலந்து பேசலாம். உண்மைதான்.
நம்மளை நானும் இதுக்கு முன்னாடி இதை பற்றி பேசும்போதும் அதை தான் சொல்லியிருக்கேன். இங்கிலீஷ் ஹிந்தி வேர்டாக நம்ம தேடுறதுனால தான் ஹிந்தியில் பேச பயப்படுறோம். நம்ம தமிழில் பேசும்போது எத்தனை ஹிந்தி வேர்டாக தேடுறதுனால தான் இப்போ வேர்டுன்னு தான் நான் சொன்னேன், வார்த்தைன்னு சொல்லலை. ஸோ வார்த்தைன்னு சொல்கிற இடத்துல சொல் சொற்கள்னு சொல்கிற இடத்துல நம்ம வேர்டுங்கிறத வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம், வேர்டு வேர்ட்ஸுன்னு. தமிழில் எப்படி பேசும்போது நம்ம தூய தமிழை தேடி பேசுகிறது இல்லையோ, அதை மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நமக்கு பயம் வருது அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போதும் நம்ம இதை பற்றி சொல்லியிருக்கிறோம். ஸோ ஹிந்தியிலும் ஆங்கில வார்த்தைகளை கலந்து பேசலாம், கண்டிப்பாக பேசலாம். அவங்களுக்கே சில வார்த்தை தெரியாமல் தான் இருக்கும், ஏன்னா அவங்களும் உபயோகத்தில் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ நிர்வாகி அப்படின்னு நம்ம தமிழில் சொன்னோமே, அதை நம்ம மேனேஜருக்கு நிர்வாகிங்கிற வார்த்தையாக உபயோகப்படுத்துகிறோம், மேனேஜர்னே தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதை மாதிரி தான் மே லாயர் ஹூம், मैं इंजीनियर हूँ, मैं टीचर हूँ, मैं प्रिंसिपल हूँ, मैं मैनेजर हूँ, मैं सेल्फ सेल्समैन हूँ, मैं पुलिसमैन हूँ, मैं டிரைவர் हूँ, இப்படியே சொல்லிக்கலாம். இதனால தான் நமக்கு பயம் வருதே தவிர இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது ஏன் பயப்படணும்? ரொம்ப ஈஸி. மே ஹூங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும், நடுவில் ஹிந்தி வார்த்தையாக தெரியணும்னு அவசியமே இல்லை. இப்பொழுது நிகழ்காலத்தில் நாம் செய்யும் செயல்கள் பற்றி கூறும் விதத்தை பார்க்கலாம். மே பயன்படுத்துவது எப்படி? மே அது கூட வெர்பு ரூட்டு இது எழுதி அது கூட தா ஹூ அப்படிங்கிறது ஆண்பாலுக்கு சொல்றது. நான் வினைச்சொல் ப்ளஸ் கிரேன். மே ஆம் காத்தா ஹூம். அப்போ வினைச்சொல் வரும்போது கா அப்படிங்கிற ரூட் வெர்பு, சாப்பிடுதல் அப்படிங்கிற ரூட் வெர்பு, அதோட தா அப்படிங்கிறத நம்ம ப்ரெசன்டென்ஸுக்கு சேர்க்குறோம். மே ஆம் காத்தா ஹூம், நான் மாம்பழம் சாப்பிடுகிறேன். மே கப்டா தோத்தா ஹூம், தோ அப்படிங்கிற ரூட் வெர்போட தோ ப்ளஸ் தா அப்படின்னு சேர்த்துருக்குறோம். தோத்தா ஹூம், துணி துவைக்கிறேன். மே பானி பீத்தா ஹூம், நான் தண்ணீர் குடிக்கிறேன். மே பாட்டு லிக்குத்தா ஹூம், நான் பாடம் எழுதுகிறேன். மே பாட் படுத்தா ஹூம், நான் பாடம் படிக்கிறேன். மே சுபஹ் பாஞ்ச் பஜே உட்டுத்தா ஹூம், நான் காலை, அந்த பாஞ்ச் பஜேங்கிறது டைமை குறிக்குது. உட்டுத்தாகும், உட்டு ப்ளஸ் தா எழுந்திருக்கிறேன். இதெல்லாம் ஆண்பாலில் உள்ளது, ஆண்கள் சொல்லும்போது சொல்லக்கூடியது. மே தாந்த் மாஞ்ச்தா ஹூம், நான் பல் துலக்குகிறேன். மாஞ்ச்னா மாஞ்ச் அப்படின்னா துலக்கு, தா ஹூ அப்படிங்கிறத சேர்க்கும்போது துலக்குகிறேன்னு ஆண்பாலில் இருக்குது. மே காஃபி பீத்தா ஹூம், இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய பேசப்படக்கூடிய வார்த்தைகள் இல்லையா? உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ மே ஹூன்னு ஆரம்பிக்கிறாங்களே பாடத்தை அப்படின்னு நம்ம நினச்சாலும் அது எப்படி தான் இருக்குது, நமக்கு உபயோகமான வார்த்தைகள் ஒரு நாள் எப்படியெல்லாம் உபயோகப்படுத்துகிறோம்.
எந்தெந்த வாக்கியங்கள் உபயோகப்படுத்துகிறோம், சின்ன சின்ன வாக்கியங்கள் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலே இது உதவியாக இருக்குது. மே பாட்டு யாது கருத்தாகும், நான் பாடங்களை மனப்பாடம் செய்கிறேன். நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நம்ம அதை மனப்பாடம் செய்கிறேன்லாம் மெனக்கெட்டு சொல்ல போகிறதில்ல. நான் இப்போ தான் மெமரைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் படிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு மெமரைஸ் பண்ணுறதுன்னு கூட நம்ம சொல்கிறதில்ல. சில சமயம் சிம்பிளாக நான் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் கொஞ்ச நேரத்தில் படித்து முடிச்சிருவேன், மெமரைஸ் பண்ணிட்டியா, ஒப்பிக்கிறியா, இப்படியெல்லாம் நம்ம கேட்குற வார்த்தைகள்லாம் இங்கே நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ நம்ம அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நம்ம பதில் சொல்கிறது அந்த மாதிரி இருக்குது. மே ஆட் பஜே ஸ்கூல் ஜாத்தா ஹூம், நான் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறேன். मैं अध्यापकों का आदर करता हूँ, நான் ஆசிரியர்களை மதிக்கிறேன். मैं शाम को दोस्तों के साथ खेलता हूँ, என்னுடைய நண்பர்களுடன் விளையாடுகிறேன். நான் மாலையில், ஷாம் கோ அது எப்பவும் சேர்ந்தே தான் வரும், ஷாம் கோ அப்படின்னு தான் சேர்ந்து வரும், மாலையில், மாலை. मैं पाँच बजे घर वापस आता हूँ, நான் ஐந்து மணிக்கு வீட்டிற்கு திரும்பி வருகிறேன். மேரி மாத்ருபாஷா தமிழ் ஹே. இப்போ இதில் மேரி அப்படிங்கிறது மே ப்ளஸ் கீ அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை சேர்ந்தது. அது பின்னால் நம்ம படிக்க தான் போகிறோம். ஸோ மாத்ருபாஷா, பாஷா அப்படிங்கிறது அது லாங்குவேஜ் எல்லாமே பெண்பால் அப்படிங்கிறதுனால மேரி மாத்ருபாஷான்னு கொடுத்துருக்கு. அது பின்னால் நம்ம படிப்போம். மேரி மாத்ருபாஷா தமிழ் ஹே, என் தாய்மொழி தமிழ். மேரா ஸ்கூல் காந்தி ஸ்கூல் ஹே. இப்போ ஸ்கூல் அப்படிங்கிற பாட்ஷாலா ஸ்கூல் அப்படிங்கிற அந்த கட்டிடம் அது வந்து ஆண்பால்ங்கிறதுனால மேரா ஸ்கூல் காந்தி ஸ்கூல் ஹே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் பள்ளி காந்தி பள்ளி. மே அத்தியாபக் பன்னா சாத்தா ஹூம், நான் ஆசிரியராக விரும்புகிறேன். எல்லாம் ஆண்பாலில் இருக்குது. மே தேஷ் கி சேவா கர்னா சாத்தா ஹூம், நான் தேசத்தின் சேவை, தேச சேவை, அதாவது தேச சேவை செய்ய விரும்புகிறேன். அப்போ தேசத்தின் அப்படிங்கிற மாதிரி அங்கே எழுதுவாங்க. நம்ம தேச சேவையில் நமக்கு உள்ள மறைஞ்சு வரும். தேஷ் கி சேவா, ஏன் கீ அப்படிங்கிறது வந்திருக்குன்னா சேவா அப்படிங்கிறது பெண்பால்ங்கிறதுனால தேசத்தின் சேவை அப்படிங்கிறதுக்கு கீங்கிறது வந்திருக்கு. இதே ஆண்பால் வார்த்தை அங்கே இருந்ததுன்னா கா வந்திருக்கும். மே தேஷ் கோ ஸ்வர்கு பனானா சாத்தா ஹூம், நான் தேசத்தை, ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு அங்கே இருக்குது. தேஷ் கோ தேசத்தை, ஸ்வர்கு பனானா சாத்தா ஹூம் சொர்க்கமாக்க விரும்புகிறேன். இப்போ பெண்பாலாக இருந்தால் மே வெர்பு ரூட்டு ப்ளஸ்ஸு தீ அப்புறம் ஹூ கிரேன் அப்படிங்கிறது. மே ரமா ஹூ, நான் ரமா. இந்த இடத்துல பெண்பாலுக்கான வினை சொல் இல்லாததுனால அது தெரியாது, வித்தியாசம் தெரியாது. மே சாத்ரா ஹூ, சாத்ர அப்படின்னா ஆண்பால், சாத்ரா நம்ம சாத்ரின்னு சொல்லிடக்கூடாது. பெங்காலியில் சொல்லுவாங்க சாத்ரின்னு சொல்லுவாங்க பெண்பாலுக்கு. பட் நம்ம ஹிந்தியில் வந்து சாத்ரா, அதாவது சம்ஸ்கிருத வார்த்தை. ஆக்சுவலாக சம்ஸ்கிருதத்தில் சாத்ர அப்படின்னா மாணவன், சாத்ரா அப்படின்னா மாணவி. ஆ அப்படிங்கிற முடிகிறது தான், ஈன்னு முடியாது.
நான் ஒரு மாணவி. मैं சபேரே ஸ்கூல் ஜாத்தி ஹூம். நான் காலையில் பள்ளிக்கு செல்கிறேன். मैं ஷாம் கோ வாபஸ் ஆத்தி ஹூம். நான் மாலை திரும்பி வருகிறேன், மாலையில் திரும்பி வருகிறேன். मैं மா கி மதத் கர்த்தி ஹூம். நான் அம்மாவுக்கு உதவி செய்கிறேன். அது கேர்ள்ஸாக இருந்தால் தான் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம். ஏன் பாய்ஸ் செய்யக்கூடாதா? பாய்ஸும் செய்யலாம். மே சே பஜே பாட் படுத்தி ஹூம்.
सात बजे, सात बजे।
நான் ஏழு மணிக்கு பாடம் படிக்கிறேன். मैं आठ बजे रात का खाना खाती हूँ. நான் எட்டு மணிக்கு இரவு சாப்பாடு சாப்பிடுகிறேன். मैं नौ बजे सोती हूँ. நான் ஒன்பது மணிக்கு தூங்குகிறேன். मैं डॉक्टर बनना चाहती हूँ. நான் டாக்டராக விரும்புகிறேன். मैं गरीबों की सेवा करना चाहती हूँ. நான் ஏழைகளுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன். ஸோ இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மே ஹூ அப்படிங்கிற பிரயோகம் எங்கெல்லாம் வருது, எங்கெல்லாம் அது உபயோகமாகுது நம்ம வாழ்நாளில் அன்றாட வாழ்க்கையில் பேசும்போது அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அடுத்த பாடத்தில் நம்ம தும் வச்சு நீ எதிரில் உள்ளவங்கள சொல்லுவோம், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்கள பற்றி பேசுவோம் இல்லையா? ஸோ நம்மளை பற்றி முதல்ல பேசிக்கிறோம், நம்ம சம்மந்தப்பட்டது. இப்போ எதிரில் உள்ளவங்களை பற்றி பேசுகிற மாதிரி உள்ளது அடுத்த லெசனில் பார்ப்போம். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.